ஒரு காட்டில் சிங்கத்தின் நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். ஒரு பெரிய பசுமை நிறைந்த காட்டில் எல்லோரும் மதிப்பிற்குரிய ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் சூரியன். அது வலிமையானதும்தான், ஆனால் மிகுந்த கருணையுள்ளவனும் கூட. சூரியனுக்கு பல நண்பர்கள் இருந்தனர். நரி ரஞ்சு, அறிவாளி, யோசனை கூறுபவன். யானை தேவி, சக்தி வாய்ந்தவளும் அமைதி பசுமைச்சுடர். கிளி மீனா, அறிவுரைகள் சொல்லும் பறவைகள் ஆசிரியர். ஆமை அமலா, மெதுவாகச் செல்லும், ஆனால் மிகவும் ஞானமிக்கவள். ஒரு நாள் காட்டில் ஒரு புதிய விலங்கு வந்தது, ஒரு சிறிய முயல். அதன் பெயர் முத்து. அது மிகவும் பயந்து கொண்டிருந்தது, ஏனெனில் புதிய இடத்தில் யாரையும் அறிந்து கொள்ளவில்லை. அப்போது சிங்கம் சூரியன், நரி ரஞ்சு, யானை தேவி மற்றும் கிளி மீனா அனைவரும் ஒன்றாக முயலை வரவேற்று அதன் நண்பர்களாக ஆனார்கள். அவர்கள் முயலுக்கு காடு எப்படி செயல்படுகிறது என்பதையும் பாதுகாப்பாக எப்படி திரிக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்தார்கள். முயலும் தனது சிறியதாயினும் புத்திசாலித்தனமான செயல்களால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஒரு முறை ஒரு காட்டு தீ வந்தபோது முயல்தான் முதலில் அனைவருக்கும் எச்சரிக்கை கூறியது. அந்த அறிவுடன் விலங்குகள் அனைவரும் பாதுகாப்பாக விலகினர். அந்த நாள் முதல் முயல் முத்து மற்ற விலங்குகளிடையே ஒரு சிறந்த இடம் பெற்றது. கதையின் பண்புரை: நாம் எவ்வளவு பெரியவர், சிறியவர் என்பதல்ல முக்கியம். மனம் நல்லதாயிருந்தால் எல்லோரும் மதிக்கப்படுவோம். நட்பும் உதவியும் வாழ்க்கையின் முக்கிய அங்கங்களாகும்.